என் நண்பன் இந்தியா கிட்டயா வாலாட்டுற, பாகிஸ்தானுக்கு போற தண்ணீரை cut பண்ணு, ஆப்கான் அதிரடி முடிவு, இந்தியா மாஸ். இந்தியா பாகிஸ்தான் இடையே சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் உள்ள நிலையில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இடையே இதுபோன்ற எந்த நதிநீர் ஒப்பந்தமும் இதுவரை இல்லை என்பதால் பாகிஸ்தானுக்கு செல்லும் தண்ணீரை தடை செய்ய ஆப்கான் எடுத்த அதிரடி முடிவால் திணறி வருகிறது பாகிஸ்தான். இந்தியாவை தொடர்ந்து ஆப்கானிஸ்தானை ஆளும் தாலிபான் அரசு பாகிஸ்தானுக்கு செல்லும் நதிநீரை கட்டுப்படுத்தும் முயற்சியை ஆரம்பித்து உள்ளது. கடந்த ஏப்ரலில் ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது நடத்திய தாக்குதலில் 26 பேர் பலியாயினர். அதற்கு பதிலாக நம் இந்திய அரசு பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரில் உள்ள பயங்கரவாதிகளின் முகாம்களுக்கு எதிராக வான்வழி தாக்குதல் நடத்தி பதிலடி கொடுத்தது. அதோடு சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி இந்தியாவில் இருந்து பாகிஸ்தானுக்கு செல்லும் நதிநீரை மத்திய அரசு தடுத்தது. இதன் பின்னர் தெற்காசிய நாடான ஆப்கானிஸ்தானும் தங்களது நாட்டிலிருந்து பாகிஸ்தானுக்கு பாயும் நதிநீரை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டு உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. 480 கிலோமீட்டர் நீளமுள்ள குனார் நதி வடகிழக்கு ஆப்கானிஸ்தானின் இந்துகுஷ் மலைப்பகுதியில் உள்ள ட்ரோகில் கணவாய்க்கு அருகில் தோன்றி குனார் மற்றும் நங்கர்ஹார் மாகாணங்கள் வழியாக தெற்கு நோக்கி பாய்கிறது. பின்னர் இது பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்திற்குள் நுழைகிறது. குனார் மாகாணம் வழியாக பாய்வதால் இதற்கு குனார் நதி என்று பெயர். பின்னர் காபூல் நதியுடன் இணைகிறது. பாகிஸ்தானில் இதையே சித்ரால் நதி என்று அழைக்கின்றனர். காபூல் நதியுடன் இணைந்து பாகிஸ்தானுக்குள் நுழையும் குனார் நதி இறுதியில் அட்டோக் நகருக்கு அருகே சிந்து நதியுடன் கலக்கிறது. தற்போது பாகிஸ்தானுக்குள் பாயும் இந்த குனார் நதியின் குறுக்கே அணைகள் அமைக்கும் திட்டத்தை தலிபான் அரசு தீட்டியுள்ளது. இந்த அணைகள் அமைக்கப்பட்டால் பாகிஸ்தானுக்கு செல்லும் நீர் அளவு குறையும். இதனால் பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் பாசனத்திற்கும் குடிநீருக்கும் பாதிப்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. டுராண்ட் எல்லைப் பகுதியில் அண்மையில் நடைபெற்ற கடுமையான மோதல்களுக்கு பின்னர் தலிபான் அரசு இந்த முடிவை எடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் குனார் அணை கட்டுமானத்தை விரைவாக தொடங்குமாறு நீர் மற்றும் எரிசக்தி அமைச்சகத்திற்கு தலிபான் உயர் தலைவர் மல்லாவி ஹிபதுல்லா அகுன்சாடா உத்தரவிட்டுள்ளார். வெளிநாட்டு நிறுவனங்களை எதிர்நோக்காமல் ஆப்கானிஸ்தானின் உள்ளூர் நிறுவனங்களுடனே ஒப்பந்தம் செய்து பணிகளை தொடங்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் உள்ள நிலையில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இடையே இதுபோன்ற எந்த நதிநீர் ஒப்பந்தமும் இதுவரை இல்லை என்பது கூடுதல் தகவல். அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவிக்கும் போது ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை, நிறுத்தி மட்டுமே வைக்கப்பட்டு உள்ளது என ஏற்கனவே தெரிவித்து இருந்தார். அதேபோல இந்தியா பாகிஸ்தான் போர் மீண்டும் வந்தால் எங்களுடைய முழு ஆதரவு இந்தியாவுக்கு உண்டு என ஆப்கான் அரசும் தெரிவித்து இருப்பது மத்தியில் ஆளும் மோடி அரசுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக பார்க்கப்படுகிறது.